தீபாவளி அன்னைக்கு முக்கியமா வழிபடக்கூடிய லட்சுமி குபேர பூஜையை நான் எப்படி பண்ணன்றதை உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். லட்சுமி குபேர திருவுருவ படத்துக்கு பொட்டு வச்சு மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த தாமரை மலரை வச்சுட்டு நாம எந்த பூஜை தொடங்கினாலும் முதல்ல நம்ம வழிபட வேண்டியது பிள்ளையாரை தான். முதல்ல மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வச்சு பொட்டு பூ வச்சுட்டு 5 அடுக்கு குபேர பானையில அடிப்பாகத்துல இருக்க முதல் பானைக்கு பச்சரிசி நிரப்பி, இரண்டாவது பானைக்கு துவரம் பருப்பு நிரப்பி, மூன்றாவது பானைக்கு கல்லுப்பு நிரப்பி, நான்காவது பானைக்கு வெல்லம் நிரப்பி, ஐந்தாவது பானைக்கு வெள்ளை குன்றின் மணி, சிகப்பு குன்றின் மணி, தாமரை விதை, கோமதி சக்கரம், சோழி வச்சுட்டு லட்சுமி குபேர திருவுருவ படத்துக்கு முன்னாடி இந்த குபேர பானையை வச்சு அடுத்தது நம்ம வழிபட வேண்டியது குலதெய்வம். அதனால குலதெய்வ சொம்புல தண்ணீர் நிரப்பி அதுல ஒரு எலுமிச்சை பழம் போட்டு பூ வச்சாச்சு. சுவாமி படத்துக்கு இரண்டு பக்கமும் குத்து விளக்கு வச்சுட்டு நடுவுல அஷ்டலட்சுமி விளக்கு வச்சு அஷ்டலட்சுமி விளக்குக்கு இரண்டு பக்கமும் குபேர விளக்கு வச்சுட்டேன். மொத்தமா 5 விளக்குக்கும் தீபம் ஏற்றிட்டு ஒரு மணப்பலகையில குபேர எண்களை குங்குமத்தால எழுதி ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒரு ரோஜா இதழும் ஒரு குபேர காயினும் வச்சுட்டேன். இந்த காயின் வைக்கும் போது அந்த எண்கள் மறையக்கூடாது. வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டு குபேரருக்கு பிடித்த சிகப்பு அவலை நெய்வேத்தியமாக வச்சுட்டு அவருக்கு காசோட சத்தம் ரொம்ப பிடிக்கும். அதனால ஒரு தட்டுல சில்லறைகளும் இன்னொரு தட்டுல ரூபாய் நோட்டுகளும் வச்சுட்டேன். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஏலக்காய், கிராம்பு, விரல் மஞ்சள், நெல், வெள்ளை குன்றின் மணி, சிகப்பு குன்றின் மணி, தாமரை விதைகள், கோமதி சக்கரம், சோழி, முழு பாக்கு இதை எல்லாத்தையும் ஒரு பிளேட்ல வச்சுட்டேன். ஒரு தட்டுல பழங்கள் வச்சுட்டு இன்னொரு தட்டுல மகாலட்சுமி தாயாருக்கு பிளவுஸ் பீட், மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், பூ, சீப்பு, கண்ணாடி இதை எல்லாத்தையும் வச்சுட்டு தூபம் காட்டிட்டு கற்பூரம் ஏற்றி தீப ஆராதனை காட்டினதும் கற்பூரம் எரிஞ்சிட்டு இருக்கும் போதே ஒரு தாமரை இதழ்ல ஒரு காயினும் கொஞ்சம் குங்குமம் எடுத்து குபேர மந்திரம் சொல்லணும். எனக்கு குபேர மந்திரம் தெரியாது, அதனால சிம்பிளா நான் ஓம் லட்சுமி குபேராய நமகன்னு சொல்லி முதல்ல லட்சுமி பாதத்துக்கு காட்டிட்டு அதுக்கப்புறம் குபேரரோட பாதத்துக்கு காட்டி ஒரு தட்டுல வச்சிடணும். இதே மாதிரி 9 முறை பண்ணணும். இந்த தீபாவளி திருநாள்ல தான் குபேரர் மகாலட்சுமி தாயாரிடம் இருந்து செல்வத்தை பெற்றாராம். அதனாலதான் தீபாவளி அன்னைக்கு லட்சுமியையும் குபேரரையும் சேர்த்து லட்சுமி குபேர பூஜையா நாம வழிபட்டோம்னா நிலைத்த செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.